அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை. அமெரிக்க மருத்துவ விஞ்ஞானி ஜான் கோரி பிறந்த தினம் என்று. குளிர்பதன தொழில்நுட்பத்தின், அதாவது ஏர் கண்டிஷன் அப்படின்ற ஒரு தந்தை என்று போற்றப்படும் ஜான் கோரி பிறந்த தினம் என்று. ஏன்டா அமெரிக்க மருத்துவ விஞ்ஞானின்னு சொல்கிற, குளிர்பதன தொழில்நுட்பம்னு சொல்லி சொல்கிற, அதையும் சேர்த்து சொல்கிற, இன்ஜினியரிங்க்கும் மருத்துவத்துக்கும் என்ன இணைப்பு இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். அமெரிக்காவின் தெற்கு கரோலினா மாநிலம் சார்லஸ்டன் நகரில் 1803ஆம் ஆண்டு பிறந்துடுறாரு. சும்மா இருக்க மாட்டாம. நியூயார்க் அருகே ஃபேர்ஃபீல்டு நகரில் மருத்துவம் பயின்றார். 1827-ல் பட்டம் பெற்று மருத்துவ பணியில் ஈடுபட்டார். புளோரிடாவின் அப்பலாச்சிகோலா என்ற இடத்தில் குடியேறினார். அங்கு 2 மருத்துவமனைகளில் பணிபுரிந்தாலும் வருமானம் போதுமானதாக இல்லை. இதனால் போஸ்ட் மாஸ்டர், நோட்டரி பப்ளிக், வங்கி அதிகாரி போன்ற பணிகளில் ஈடுபட்டார். ஒரு ஹோட்டலும் நடத்தி வந்தார். மக்கள் மத்தியில் பிரபலமானவர். 1837-ல் அந்த ஊரின் மேயரானார். சமுதாய சேவைகள், வர்த்தகத்தில் நாட்டம் செலுத்தினார். வெப்பமண்டல நோய்கள் குறித்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். சுகாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டார். சமரச மைய நீதிபதியாக 1841-ல் நியமிக்கப்பட்டார். அப்பகுதியில் மலேரியா, மஞ்சள் காமாலை வேகமாக பரவின. மற்ற வேலைகளை விட்டுவிட்டு நோய்களை குணப்படுத்தும் முயற்சியில் முழுமூச்சாக இறங்கினார். இதற்கான சிகிச்சை முறையை கண்டறிவதில் முழு நேரத்தையும் செலவிட்டார். காற்று மாசுபாடு காரணமாக மலேரியா பரவுவதாக நம்பப்பட்ட காலம் அது. கொசுவே காரணம் என்று பின்னாலே நிரூபிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நோயாளிகளின் அறைக்குள் மாசு காற்றை வரவிடாமல் தடுத்து அந்த அறையை குளிர்வித்து வெப்பத்தை குறைத்தால் காய்ச்சலின் தீவிரத்தை கட்டுப்படுத்தலாம் என்று எண்ணுகிறார். அதனால பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு கூட, இன்ஜினியர் அப்படின்னு கூட சொல்லலாம். புளோரிடாவில் குளிர்காலம் தவிர மற்ற நேரங்களில் பனிக்கட்டிகள் கிடைப்பது அபூர்வம். எனவே பனிக்கட்டி தயாரிப்பு கருவியை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். மருத்துவ தொழிலை விட்டுவிட்டு பனிக்கட்டிகள் கருவிக்கு இறுதி வடிவம் கொடுப்பதில் முழுமூச்சாக இறங்கினார். மலேரியா, அறைகளை குளிரூட்டும் முறைகள், பனிக்கட்டி உற்பத்தி தொடர்பான பல கட்டுரைகளை வெளியிட்டு வந்தார். இந்த 3 டாபிக் தொடர்பாக இவரது கட்டுரைகள் பிரபல அறிவியல் இதழ்களில் வெளிவந்தன. பல ஆண்டுகளுக்கு ஆராய்ச்சிகளுக்கு பிறகு பனிக்கட்டிகளை உருவாக்கி அறையை குளிரூட்டக்கூடிய நீராவியில் இயங்கும் கருவியை கண்டறிந்தார் பேப்பரில். அதற்கு 1848-ல் காப்புரிமை பெற்றார். இந்த சாதனத்தை அதிக எண்ணிக்கையில் உற்பத்தி செய்வதற்கான நிதியுதவி பெற 7 ஆண்டுகள் பாடுபட்டார். ஆனால் அவரது முயற்சி வெற்றி பெறவில்லை. சொந்த கையிருப்பையும் இழந்தார்.
தற்போது அனைத்து விதமான ஒரு ஏர் கண்டிஷன் கருவிகளின் பெரும்பாலான நுட்பங்கள் முதன் முதலாக இவர் கண்டறிந்த குளிரூட்டும் கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டவையே. குளிர்பதன இயந்திரம், பனிக்கட்டி தயாரிக்கும் வழிமுறை, ஏர் கண்டிஷன் கருவிகளை முதன் முதலில் உருவாக்கியவர் என்ற பெருமையும் பெற்றார். பொருளாதார ரீதியில் சற்று நொடித்து போனாலும் கடைசி வரை மனிதநேயத்துடன் விளங்கிய ஜான் கோரி உடல்நலம் பாதிக்கப்பட்ட 52 வயசில் 1855 இறந்து போகிறார். அமெரிக்காவில் பல அமைப்புகளுக்கு இவரது பெயர் வைக்கப்பட்டுள்ளது. புளோரிடாவில் இவரது சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இவர் கண்டுபிடித்த பனிக்கட்டி கருவி புளோரிடாவின் ஜான் கோரி மியூசியம் ஸ்டேட் பார்க்கில் வைக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க மருத்துவ விஞ்ஞானி ஜான் கோரி அவர் தான் இன்னைக்கு பிறந்திருக்கிறாரு 1803 அக்டோபர் 3ஆம் தேதி. சமுதாய சேவைகள், வர்த்தகம். இந்த வெளிநாட்டில் இருந்த வேலுக அப்படின்னா மல்டி டாஸ்கிங் வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும் நீ ஒரு வேலையை செய்ய அப்படிம்பாங்க பைத்தியக்கார பயிலுக. சில பேர் பேசுவாங்க, அவங்க நம்ம ஏன் திட்டணும்? அதனால் இங்கே பல தொழில் பல விஷயங்களை கற்றுக்கிட்டவங்க தான் பல் முனையில் ஒரு பிரச்சனை அணுகி அவங்க தங்களுக்கு ஒரு நிலைப்புத்தன்மையை ஏற்படுத்த முடியும். எனவே ஒருவர் பல தொழில்களை செய்யலாம் என்பதை கூறிக்கொண்டு அமெரிக்காவின் தெற்கு கரோலினா மாநிலம் சார்லஸ்டன் நகரில் 1803 பிறந்த, அதுவும் அக்டோபர் 3 பிறந்த அமெரிக்க மருத்துவ விஞ்ஞானி ஜான் கோரி அவரை நாம் சந்திச்சிருக்கோம். இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, நோயாளிகளை அறைக்குள் மாசுக்காற்றை, அதாவது நோயாளிகளின் அறைக்குள் மாசுக்காற்றை வரவிடாமல் தடுத்து அந்த அறையை குளிர்வித்து வெப்பத்தை குறைத்தால் காய்ச்சலின் தீவிரத்தை கட்டுப்படுத்தலாம் என்று எண்ணுகிறார். இதுதான் இவர் சிந்தித்த ஒரு மெக்கானிசம். அவர் மலேரியா மற்றும் அறைகளை குளிரூட்டும் முறைகள் மற்றும் பனிக்கட்டி உற்பத்தி இது தொடர்பான கட்டுரைகள் எழுதிட்டே வர்றார். நன்றி, வணக்கம்.